இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை அப்போஸ்தலர் நடபடிகள் அதிகாரம் 27 வசனம் 22. ஆகிலும் திட மனதாய் இருங்கள் என்று இப்பொழுது உங்களுக்கு தைரியம் சொல்லுகிறேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஏதோ ஒரு காரியம் உங்க லைஃப்ல நீங்க தைரியத்தை இழந்து போக செய்திருக்கிறது. பயங்கரமான நெருக்கமா இருக்கலாம், பிரச்சனையா இருக்கலாம், பலவீனமா இருக்கலாம், பிள்ளைகள் நிமித்தம் ஏற்படுகிற நெருக்கம், போராட்டமா இருக்கலாம். ஏதோ ஒரு காரியம் நீங்க திட மனதா இல்லாம தைரியத்தை இழந்து போய் காணப்படுகிறீங்க. பிரியமானவர்களே, அப்போஸ்தலர் நடபடிகள் 27வது அதிகாரத்தை நம்ம தியானிக்கிற வேளையில 276 பேர் பயணம் செய்கிற ஒரு கப்பல்ல தான் பவுலும் இருக்கிறாரு. சாதாரண ஒரு பயணம் கிடையாது, பயங்கரமான ஒரு நெருக்கத்துக்குள்ளாக, அதாவது அவங்களுக்கு ஜீவனே போகிற அளவிற்கு பயங்கரமான ஒரு போராட்டத்துக்குள்ளாக காணப்படுகிறாங்க. என்ன போராட்டம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, யூரோ கிளிதோன் என்கிற கடுங்காற்றினால அவங்க பாதிக்கப்பட்டாங்க. ரொம்ப நாளாக சூரியனை பார்க்கல, நட்சத்திரத்தை பார்க்கல, பயங்கரமான ஒரு போராட்டம், என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து கொண்டிருக்கிற வேலையில தான் பவுல் சொல்லுகிறார், திடமனதா இருங்கள் என்று இப்பொழுது உங்களுக்கு தைரியம் சொல்லுகிறேன். ஏன் இப்படிப்பட்ட நெருக்கத்திலும் நீங்க திடமனதா இருங்க அப்படின்னு பவுல் சொல்லுகிறார் என்றால், 23வது வசனத்தில், ஏனென்றால் என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான தேவனுடைய தூதனானவன் இந்த ராத்திரியிலே என்னிடத்தில் வந்து, பவுலே பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் பேசுகிறார். பயப்படாத பவுலே, நீ நிற்க வேண்டும், ஒரு சேதம் அணுகாது, உன்னுடைய காரியம் எல்லாமே வாய்க்கும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் பேசுகிறார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை கடந்து வந்த மாத்திரத்துல பவுலுக்குள்ளாக ஒரு தைரியம் கிடைத்தது. எல்லாரும் பயந்து போயிருக்கிறாங்க, எல்லாரும் நம்ம லைஃப் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கிற வேலையில தான் தைரியம் சொல்லுகிறாரு பவுல். கப்பல் சேதமே அல்லாமல் பிராண சேதம் வராது, கர்த்தர் பேசியிருக்கிறார், நிச்சயமாய் அவர் பேசினாரே ஆனால் அந்த காரியம் நடக்கும் என்று சொல்லி தைரியம் சொல்லுகிறார். கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படியே அழகாக கரை சேர்ந்தார்கள். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் உங்களோடும் பேசியிருக்கிறார். நெருக்கங்கள், பிரச்சனைகள், போராட்டத்தை கண்டு பயப்படாதிருங்க, தைரியமா இருங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கரை சேர வைப்பார். பிரச்சனைகள் மாறும், போராட்டங்கள் மாறும், நெருக்கங்கள் மாறும். ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். அவர் சொன்ன வார்த்தை உங்க வாழ்க்கையில நிறைவேறும். வார்த்தையை பிடித்து கொண்டு விசுவாசத்தோடு நீங்க செபிக்கும் போது உங்க வாழ்க்கையில பெரிய காரியத்தை காண்பீர்கள். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. திடமனதா இருங்கள் என்று சொல்லி பவுல் தைரியம் சொல்லுகிறதை நாங்கள் வேதத்துல பார்க்கிறோமே. கர்த்தருடைய வார்த்தையின் மேல விசுவாசம் வைத்து என்னோட ஆண்டவர் பேசியிருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு தைரியப்படுத்தின இந்த பவுலை போல தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அநேக நெருக்கங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகளை கண்டு சோர்ந்து போய் திடனற்று தைரியத்தை இழந்து போயிருக்கிறாங்கப்பா. நீர் அற்புதத்தை செய்வீராக, கரை சேர்ப்பீராக, பெரிய காரியங்களை செய்வீராக. உடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கரை சேர வைப்பார். உங்க பிரச்சனைகளை கர்த்தர் மாற்றுவார், அற்புதத்தை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.